ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம்னா, ஜோஸ்குடி ஹாய் சொல்லிட்டான். இன்றைக்கி வந்து நம்ம வந்து மாமதுரை விழாக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து 4 டேஸாக நடந்துகிட்ருக்கு. Thursday, Friday, Saturday and Sunday நடக்குது. நம்ம வந்து சண்டே ஃபைனல் இன்னைக்கு மட்டும் தான் நடக்கும்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி தான் நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ வந்து 4 பிளேசஸில் நடக்குது. இது வந்துட்டு அந்த 4 பிளேசஸ் என்னென்னு எனக்கு தெரியாது. Rhavin தான் கூப்பிட்டு போக போகிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அந்த விழாவில் போய் நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதை அந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா வா எப்படி போகுது? ஏ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜோக்குட்டியும் Rhavin-உம் வந்து காரை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க, தொடச்சிட்ருக்காங்க. நம்ம வந்து இப்போ கிளம்ப போகிறோம். ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம்.
ஜோக்குட்டி, ஜோ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஏர்போர்ட் பக்கத்தில் வந்து பட்டங்கள் நிறைய விடுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து 4 டேஸ் தான் இதுவும் நடக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்க்க தான் நம்ம போயிருக்கோம். நானும் Rhavin பாப்பு குட்டி ஃபஸ்ட்டு அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாமதுரை அந்த விழாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு நாங்கள் 4 ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம். இப்போ எங்கே தான் போய் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. அதனால் ஜோக்குட்டியை வந்து காரில் தூங்க வச்சுட்டு நம்ம மட்டும் பார்த்துட்ருக்கோம். இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பட்டம் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ஒவ்வொன்றா விட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், ஃபிஷ்ஷெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சேவல் இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து அது மாதிரி ஸ்மைலியெல்லாம் விட்டுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சண்டேன்றதுனால குட்டீஸ்லாம் நிறைய வந்திருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் தாத்தா, இந்த மாதிரிக்க வந்து ஸ்னேக்கு, அதுக்கப்புறம் வந்து திமிங்கலம், இந்த மாதிரி நிறைய ஃபிஷ்ஷை பற்றி அது நிறைய பட்டம் இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ஜோக்குட்டி எந்திரிச்சு வந்துட்டா. அவங்க ஆன்ட்டி கூட நின்றுட்டு இருந்தா. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். ஜோக்குட்டி தூக்கத்தில் இருந்தா. இங்கே பாருங்களேன், எவ்வளோ கூட்டம், எவ்வளோ கார் நிற்கிது அப்படின்ட்டுன்னு.
ஜோக்குட்டி இங்க வா. ஜோக்குட்டி, ஏ ஜோக்குட்டி, பட்டம் பார்த்தியா நீனு? ஜோமா பட்டம் பார்த்தீங்களாடா? ஜோக்குட்டி நல்லா தூக்கம். ஜோக்குட்டிக்கு பட்டம் பார்க்க கூட்டு வந்தா அவன் பார்க்க நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம்ப்பா. சரி வாங்க வாங்க போகலாம் போகலாம், தெப்பக்குளம் போகலாம். ஜஸ்னாமா, யாருமாடி யாருமாடி சிரிப்பழகி, பட்டம் பார்க்க சொன்னா சிரிச்சிட்டு இருக்கீங்க தூங்கிக்கிட்டு. ஆமா, இந்த கணத்துல இந்த கணத்துல இந்த கணத்துல அப்போ என் செல்லம் என் மயிலுக்குட்டி.
ஜோக்குட்டி வந்து இப்போ தான் பேச ட்ரை பண்ணிகிட்ருக்கா. நம்ம லிப்ஸை பிடிச்சி கண்ணை பிடிச்சி இழுத்து ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாள்.
சொல்லுமா. அம்மா அம்மா அப்பா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தெப்பக்குளம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் போகல, தமுக்கம் வந்துட்டோம். மாமதுரை விழா அந்த இதுக்கு நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கார் பார்க் பண்ணுறதுக்காக நம்ம வந்து காந்தி மியூசியம் போயிட்டுருக்கோம். ஏன்னா இங்கே தான் கார் பார்க்கிங் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து போய் காரை பார்க் பண்ணிட்டு அப்படியேவும் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போனோம். இங்கே வந்து பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து 500 டிக்கெட்னு சொன்னாங்க. ஸோ அதுக்குள்ளே அங்கே நாங்கள் உள்ளே போகல. ஏன்னா கண்டிப்பாக மழை வந்துடும், நம்ம எடுத்தும் வேஸ்ட்டு தான் ஆகும். அதனால நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து மாமதுரை அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாம், அந்த அந்த விழாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருந்தோம். அப்படியே நடந்து காரை பார்க் பண்ணிவிட்டு ஜோ குட்டிக்கு வந்து நிறைய அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்களா, அதெல்லாம் எடுத்து எடுத்து அவள் பார்த்துட்டு இருந்தா. நானும் அவங்க டேடியும் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். ஜோஸ்னா குட்டி வந்து படிக்க பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதுக்கடுத்து நிறைய ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து நேச்சுரல் ஃபுட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கையினால் செஞ்ச பொருட்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பர்சனலாகவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த குடுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து உட்டன்லேயே பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் அதில் ஒன்றே ஒன்று வாங்கினேன். 130 வாங்கினேன். அந்த அந்த ருபீஸ்க்கு வந்து அந்த உடுக்கு வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாப்பு குட்டிக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய குட்டி குட்டியாக ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே வந்துட்டு ஒவ்வொன்று எல்லாமே உட்டனில் ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த 4 டேஸ் வைக்காமல் ஒரு 10 டேஸ் இந்த இதை வச்சுருந்துருக்கலாம். அடுத்து குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரிக்கு வந்து நல்லா வந்து ஸ்விம்மிங் பூல் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க பசங்கள்லாம். அங்கே பாருங்களேன், எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சண்டேங்கிறதுனால நல்லா குளித்து அங்கேயே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லா குளித்து அங்கேயே வந்துட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குலாம் நல்லா தனியாக வந்து ரூமில் நல்லா ஒரு கவர் பண்ணி ஒன்று வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து நல்லா சூடாக வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து காலிஃப்ளவர் வாங்கினோம். இது 30 ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் நினைக்கவே இல்லை. ரேட்டு கம்மியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதே மாதிரிக்கு பாருங்களேன், நல்லா கூட்டம், நல்லா சண்டேங்கிறனால நல்லா என்ஜாய் பண்ணி நிறைய மக்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், Rhavin வந்துட்டு திருப்பி நான் வந்து காலிஃப்ளவர் கேட்டேன், அதை வாங்க போயிட்டுருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து காலிஃப்ளவர் தான் அவங்கள வாங்கிட்டு வர சொன்னேன். இவங்க வந்து காரப்பொரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. காரப்பொரி வந்து உண்மையிலே நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இனிக்குது புளிக்குது வந்து எல்லாருக்கும் டேஸ்ட்டு பிடிக்கும். பட் எனக்கு பிடிக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து ஜில்லுன்னு இருந்துச்சு. நல்லா சூடாக இருக்கும்னு பார்த்தேன், ஜில்லுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு காலிஃப்ளவர் தான் வேணும்னு சொல்லி அப்புறம் வாங்கிட்டு வந்தாங்க திருப்பியும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு 30 ருபீஸ்க்கு. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காம்படிஷன்லாம் வந்து வச்சாங்க பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அங்கேயே ப்ரைஸும் ப்ரொவைட் பண்ணாங்க.
Not a easy task. நீங்க ஈஸியாக எவ்வளோக்கு எவ்வளோ புஷ்அப் பாடி வந்து ஃபிட்டாக இருக்குன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் ஃபீமேல் புஷ்அப் பண்ணுறாங்களா அப்படின்ற Question mark.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Next வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் திங்ஸு, ட்ரெஸ்ஸு, ஜுவல்ஸு எல்லாமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து எதுவுமே வாங்கலை, சும்மா மட்டும் போய் பார்த்துட்டு மட்டும் வந்தேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா சூடாக வந்து நைட்டு மிளகா பஜ்ஜி கொடுத்தாங்க. எனக்கு மிளகா பஜ்ஜி சாப்பிடணும் போல இருந்துச்சு. அப்புறம் மிளகா பஜ்ஜி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தேன். ஜோஸ் குட்டிமா வந்து பால் சாப்பிட்டுட்டு இருந்தான்.
ஜோகுட்டி, ஏ ஜோகுட்டி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பிட்டோம். ரொம்ப டிராஃபிக்காக இருந்துருந்தது. ஏன்னா சண்டேங்கிறதுனால எல்லாருமே வெளியே வந்திருந்தாங்க. ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுற்றி நல்லா வாங்கி சாப்பிட்டாச்சு. அவ்வளோ, நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.